Puthumaipithan அவர்கள் எழுதிய கடிதம் என்ற சிறுகதை. இந்த கதையோட நாயகன் தான் சிங்காரவேலு. இவர் இலக்கியத்துல மூழ்கின ஒரு ஆளு. தன்னோட வாழ்க்கையோட லட்சியம், சிக்கல், சந்தோஷம், துக்கம் எல்லாமே இவர் எழுதுற சிறுகதைகள் தான். பேனாவை கையை விட்டு கீழே வச்சுட்டா கோடீஸ்வரன் ஆயிடுவோம் அப்படின்னு எப்பவும் யோசிச்சது கிடையாது. அதே மாதிரி பேனா எடுத்ததால பிச்சைக்காரன் ஆயிடுவோம் அப்படிங்கிற பயமும் கிடையாது. ஆனா இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அவரும் நூத்துல ஒரு சிறுகதை எழுதுற ஆசிரியர் தான். முக்கால்வாசி பேருக்கு அழகுனாலே என்னன்னு தெரியாது. அப்படி ஏதாச்சும் அழகா இருக்கிறது கண்ணுக்கு தெரிஞ்சாலும் அதை சொல்றதுல அவ்வளோ பயம். இதை ஏன் இப்படி அவர் சொல்றாருன்னா, இவரோட கதைகளை பத்தி கருத்து சொல்றதுக்கு யாருமே இல்லை. ஏதோ அவருக்குன்னு சில ரசிகர்களும் நண்பர்களும் இருந்ததால பசினா என்னன்னு தெரியாம இருந்தாரு. அவரோட தேவையும் ரொம்ப கம்மிதான். ஏன்னா இன்னும் அவரு குடும்பஸ்தனாகல. அதனால இன்னும் காத்துல கனவு காண்றதுக்கு ரொம்பவே நாளும் நேரமும் இருந்துச்சு. அப்படி இருந்தாலும் அவரோட வாழ்க்கையை இலக்கியமா மாத்துறதுக்காக ரொம்பவே போராடிட்டு இருக்காரு. ஒரு இலக்கியவாதிக்கு புகழ்தானே சோறு மாதிரி. எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு அவர் எழுதின கதை பத்தி சொல்ல வேணாம். அவர் எழுதுறது சரியா இருக்கா இல்ல தப்பா இருக்கா அந்த மாதிரி கருத்தாவது எழுதுறவனுக்கு தெரியணும்ல. ஒரு வாசகனோட நேர்மையான புகழ்ச்சி தான் இலக்கியவாதிக்கு சோறு போடும். ஆனா அதை கொடுக்க கூட இந்த சமுதாயத்துல யாருக்குமே சக்தி இல்லையே. எல்லாரும் கோழைதான். இந்த கோழைகளுக்கு என்னத்தை எழுதி என்ன பிரயோஜனம், என்னத்தை தான் எழுதி கொட்டுறது? இப்படி யோசிச்சாலும் சிங்காரவேலு கோழை மாதிரி சுத்திட்டு தெரியல. ஒரு சில நேரத்துல இந்த மனக்கசப்பெல்லாம் வரும். ஆனா அதுக்காகலாம் அவர் எழுதுறதை எப்பவுமே நிறுத்தல. இந்த மாதிரியே மனசை சின்ன பின்னமாக்குற விஷயங்க இருக்கிறதால அவரோட கதையெல்லாம் பயங்கரமா இருக்கும். அன்னைக்கு ஒரு நாள் எப்பவும் போல அவர் வீட்டுல உட்காந்து வெத்தலை எடுத்து மெல்ல ஆரம்பிச்சாரு. அவருக்கு வெத்தலை போடுறது ரொம்ப இஷ்டம். எப்பயாவது ரொம்ப மன கஷ்டமா இருக்கும்போது வெத்தலையை போட்டு கொஞ்ச நேரம் மென்னா அவருக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருக்கும். ஆனா இந்த ஏழு நாளும் எவ்வளவுதான் வெத்தலையை மென்னு மென்னு துப்புனாலும் அந்த புத்துணர்ச்சி வரவே இல்லை. எல்லாமே செத்து போயிருச்சு போல. பேனாவையும் பேப்பரையும் கீழே தூக்கி போடுறாரு. அப்படியே தலகாணியில சாஞ்சிட்டு வெத்தலையை மென்னுட்டு இருக்காரு. அதுவும் ஒரு கலை தான், ரொம்ப அழகா இருக்கும்ல. அப்பதான் யாரோ வர்ற மாதிரி வெளியில சத்தம் கேக்குது. நல்லாதான் இருக்கியாடா? ஓ சுந்தரமா, வாடா. சிங்காரத்தோட நண்பர் தான் சுந்தரம். வந்து அவரோட பக்கத்துல உட்கார்றான். மணி அஞ்சாக போகுது, வெளியில போலாமா அப்படின்னு கேக்குறான். முதல்ல வெத்தலையை போடு, அதுக்கப்புறம் போகலாம் அப்படிங்கிறான் சிங்காரவேலு. இன்னும் அந்த கதையை எழுதிட்டு இருக்கியாடா? எப்ப எழுதி முடிப்ப? கதையோட ஆரம்பமே ரொம்ப ஜோரா இருந்துச்சு, முடிச்சிட்டு சொல்லு, படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கேன் அப்படின்னு சொன்னான் சுந்தரம். ஆமா, எனக்கு இதை விட்டா வேற என்ன வேலை? அப்படியே எழுதி தூக்கி நிறுத்துற அவசரம் ஒண்ணும் எனக்கு இல்லையே. என்னடா இப்படி சொல்ற அப்படின்னு கேக்குறான் சுந்தரம். பின்ன என்னடா, நல்ல கதையை ரசிக்கிறதுக்கு ஒரு பயனும் கிடையாது. சும்மா எழுதி எழுதுனா என்னத்தை எழுதுறதா? என்ன என்ன பகுத்தறிவு ஏறி இருக்க குயில்னு நினைச்சியா? அதான் அதோட இசையிலேயே மயங்கி இயற்கையை ரசிச்சுட்டு இருக்கும். ஆனா நான் அந்த அளவுக்கு வளரல. என்னோட கதை நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்றதுக்கு எனக்கு நாலு பேர் தேவைப்படுறாங்க. ஒன்னுத்துக்கும் உதவாத கழுதைகளை வச்சுட்டு நான் என்ன பண்றது அப்படிங்கிறான் சிங்காரம்.
ரசிக்கிறதுக்கு தான் நாங்க இருக்கோம்ல அப்படிங்கிறான் சுந்தரம். நீ என்னோட நண்பன், உனக்கு என் மேல அன்பும் பாசமும் இருக்கு. நான் என்ன எழுதினாலும் உனக்கு நல்லா தாண்டா தெரியும். மூணாவது மனுஷன் என்ன சொல்றானோ அதுதான் என்ன மாதிரியான இலக்கியவாதிகளுக்கு தேவை. அதை கூட விட்டுருவோம். நான் கதை எழுதுறது எத்தனை பேருக்கு தெரியும்? இதையெல்லாம் பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. சரி வா கிளம்பலாம். அதை எழுதி என்னத்தை கிழிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கிளம்புறாங்க. சுந்தரமும் எதுவும் பேசாம புகையிலைய வாயில போட்ட மாதிரி பின்னாடி போறான். அன்னைக்கு என்னென்னமோ பேசினாங்க. ஆனா எங்க பேசினாலும் கடைசியில வந்து இதுலதான் முடியுது. முடியுதுன்னு சொல்ல முடியாது, அப்படிதான் முடிச்சான் சிங்காரம். ஒரு அஞ்சு நாளைக்கு அப்புறம் ராத்திரி ஏழு மணி இருக்கும். சிங்காரவேலு அவனோட வீட்டுல உட்காந்துட்டு ஏதோ படிச்சுட்டு இருக்கான். கதையும் எழுதி முடிக்கல, அதுவும் அரைகுறையா தொங்கிட்டு தான் இருக்கு. அப்ப வெளியில இருந்து ஒரு சத்தம் கேக்குது. சார், தபால் வந்திருக்கு. சிங்காரவேலுக்கு அடிக்கடி தபால் வரும். ஆனா அதுல முக்கால்வாசி தபால் அவனுக்கு வந்தது கிடையாது. வேற யார் வீட்டுக்கோ போக வேண்டியது இவர் வீட்டுக்கு தப்பா வரும். அதை எடுத்துட்டு போய் அவங்க வீட்டுல சேர்க்கறது இவருக்கு ஒரு பெரிய வேலையா இருக்கும். கிட்டத்தட்ட இவரும் அந்த ஏரியாவோட ஒரு துணை தபால்காரர் மாதிரி தான். ஜன்னல இருந்து விழுந்த தபாலை எடுத்து பிரிச்சு பாக்குறான். ஆனா இதுல விலாசம் சரியாதான் இருக்கு. அதை பார்த்த உடனே ஒரே ஆச்சரியமா இருக்கு. எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. கடிதம் விசாகப்பட்டினத்துல இருந்து வந்திருக்கு. இலக்கிய கருத்தர் சிங்காரவேலுக்கு என்னோட வணக்கம். நான் ஒன்னும் அவ்வளவு படிச்ச மேதாவி எல்லாம் கிடையாது. ஆனா உங்க கதையில எனக்கு ஒரு ஆர்வம் இருக்கு. நீங்க எழுதுற சிறுகதைகள் எல்லாம் tamil இலக்கியத்திலேயே, ஏன் உலக இலக்கியத்திலேயே பாராட்ட வேண்டிய ஒண்ணு. எனக்கு இங்கிலீஷ் இலக்கியம் படிக்கிற பழக்கம் இருக்கு. அதனாலதான் உலக இலக்கியத்துக்கே உங்களோட சிறுகதையை என்னால கம்பேர் பண்ண முடியுது. உங்களோட சாலாவின் சங்கடங்கள் அப்படிங்கிற சிறுகதை வாழ்க்கையோட தத்துவத்தை கொட்டி தீர்த்திருக்கு. எனக்குள்ளார இருந்த இன்னொரு உலகத்தை திறந்து காமிச்ச மாதிரி இருந்துச்சு. அதை பத்தி புகழ்றதுக்கு கூட எனக்கு அவ்வளோ வார்த்தைங்க தெரியாது. நீங்க இன்னும் நிறைய கதைங்களை எழுதி இன்னும் பெரிய ஆளா வரணும். அதுக்காக உங்களை மனசார வாழ்த்துறேன் அப்படின்னு முடியுது அந்த கடுதாசி. அந்த கடுதாசி எழுதினவன் பேரு நாகப்பன். அந்த கடுதாசி வாசிச்ச உடனே முகமெல்லாம் பயங்கர பிரகாசமாயிருச்சு சிங்காரத்துக்கு. இது வரைக்கும் அவன் மனசுல ஓடிட்டு இருந்த எல்லா கவலையும் உடஞ்சி சுக்குநூறாச்சு. என்ன ஒரு குதூகலம்! திரும்பவும் வாசிக்கிறாரு. திரும்ப திரும்ப அந்த கடிதத்தை வாசிக்கிறாரு. அப்படி அதுல என்னதான் இருக்கோ? ஆனா அந்த கடுதாசி அவரோட தீராத ஒரு ஆசையை தீத்த மாதிரி இருந்துச்சு. இவன் ஒருத்தன் தாயா என்னை வாழ வச்சவன், இன்னும் இந்த சமுதாயத்துல கொஞ்சம் நம்பிக்கை இருக்கதான் செய்யுது அப்படின்னு தோணுது. எல்லாரும் மோசம் கிடையாது. இந்த கடுதாசியை முதல்ல சுந்தரத்துக்கிட்ட காட்டணும் அப்படின்னு பயங்கர ஆசை இவருக்கு. சரி, இன்னொரு முறை படிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த கடுதாசியை எழுதின நாகப்பனுக்கு ஒரு பெரிய பதில் கடுதாசி எழுதணும்னு முடிவு பண்றாரு. திரும்ப படிக்க ஆரம்பிக்கும் போதுதான் மூஞ்செல்லாம் மாறுது. சில எழுத்துங்க யாரோ அவருக்கு தெரிஞ்சவங்க எழுதுன மாதிரி தோணுது.
அப்புறம் முழுசாவே கண்டுபிடிச்சிட்டாரு. இது நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒருத்தன் தான் அனுப்பியிருக்கான். இல்லைன்னா என்னோட விலாசம் எப்படி விசாகப்பட்டினம் வரைக்கும் போயிருக்கும். இந்த புழுகு மூட்டை பையன் என்கிட்டயே அவனோட வேலையை காட்டிட்டான். முட்டா பையன், முட்டா பையன். தைரியமா இருந்தா, உண்மையா என்னோட கதையை ரசிச்சிருந்தா என் பத்திரிகையில தானே எழுதியிருக்கணும். இவன் கண்டிப்பா என்னோட நண்பனா தான் இருக்கணும். இதையெல்லாம் எழுதுனா திருப்தி ஆயிடுவேன்னு நினைச்சிட்டான் போல. என்னத்த சொல்லி என்னத்த பண்றது? இவனும் இந்த சமுதாயத்துல இருக்க ஒரு ஜந்து தானே. முட்டாள் கூட்டத்துக்கு நான் என்னத்தை தான் எழுதி தொலைக்கிறது? கதையை எழுதுறதுக்கு பதிலா நாலு சவுக்கடி வேணா கொடுக்கலாம். முட்டா பசங்க, தந்திரம் தெரிஞ்ச கழுதைங்க, உண்மையை தைரியமா சொல்ல தெரியாத கோழைங்க. என்ன பண்றது? இந்த சமுதாயத்துல வளர்ந்ததுனால அவன் இப்படிதான் இருப்பான். அதுக்காக நான் எழுதுறதை நிறுத்த போறதில்ல. இந்த கோவத்திலேயே அன்னைக்கு ராத்திரியே அந்த கடுதாசியை எரிச்சிடுறான். அவனோட ரூம் முழுக்க அந்த கடுதாசி எரிஞ்ச வாசனை தான் பரவி இருக்கு. விளக்குல இருக்கிற எண்ணெய் காலியாகிற வரைக்கும் அவன் தூங்கவே இல்லை. பக்கத்துல இருந்த பெட்டியை எடுத்து வெத்தலையை போட்டு மென்ன மாதிரியே படுத்துட்டு இருக்காரு. ரொம்ப நேரம் கழிச்சு எண்ணெயெல்லாம் தீந்து விளக்கு அணைஞ்சுது. அப்பதான் அவரோட மனசுல இருந்து அந்த கோவமும் கொஞ்சம் தணிஞ்ச மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ரொம்ப அசட்டுத்தனமா இருக்க சமூகத்தை எப்படி தூக்குறது அப்படின்னு யோசிக்கிறாரு. கோழைத்தனத்தையே தன்னோட பிறப்புரிமை மாதிரி வச்சுட்டு இருக்கிற புழு இந்த மக்கள் எல்லாரும். அவங்களை எப்படி மனுஷனா மாத்துறது? இருட்டு இருந்தா வெளிச்சம் வந்துதானே ஆகணும். வெளிச்சம் வராமலே போயிடுமா என்ன? பாத்துக்கிறேன். அது வரைக்கும் காத்துட்டே இருக்கேன். இன்னும் எத்தனை காலம் ஆக போகுதுன்னு தெரியாது. இந்த வெளிச்சம் வர்றப்போ நான் இருக்கணுன்ற அவசியமும் கிடையாது. என்னோட கதைங்க மட்டும் இருந்தாலே போதும் அப்படின்னு கதையை முடிக்கிறாரு Puthumaipithan. அதாவது சமூகத்து மேல ரொம்ப அக்கறை இருக்கிற, சமூகத்துல நடக்கிற அவலங்களையும் அதை பார்த்து அமைதியா இருக்கிற மக்களையும் பார்த்து பொங்கி எழுந்த இலக்கியவாதிகளுக்கு கிடைக்கிற வரவேற்பு இதுதான். சிங்காரத்தோட கோபம் ஒரு வகையில நியாயமாகத்தான் இருந்திருக்கு. நன்றி. நான் tamilvethaa. நாம் இணைந்திருப்பது uyirezhuthu. நன்றி.